நீங்க 2024 ஒரு 20% ஓட்டு நிரூபிச்சிருப்பீங்கன்னா காங்கிரஸ் இப்போ வருவான். நீங்க தான் வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு விக்கிரவாண்டியிலே நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்னு. இதை செல்வ பெருந்தகைக்கு தெரியாதா?
ம்
இது தாரகை கத்பட்டுக்கு தெரியாதா? இது பிரின்ஸுக்கு தெரியாதா? இது ராஜேஷுக்கு தெரியாதா? இது திருநாக்கரசனனுக்கு தெரியாதா? நீங்க கற்பனையா தினமலர்ல பொய் செய்தி எழுதியிருக்கீங்க. அந்த பொய் செய்தி யார் எழுதுனா என்னங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். நீ என்ன வேணாலும் பேசு, பல நிரூபிக்காதவரை பல நிரூபிச்சமா அப்படிதான் மதிச்சான். நீ எனக்கு கீழே வான்னு தான் சொன்னான். அப்ப நான் சொன்னேன், மோடி சீமான சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணுவாருன்னு.
ம்
அப்போ எவ்வளவு அயோக்கியத்தனமா கேடுகட்டத்தனமா மோடியை பற்றி ஜான் ஆரோக்கியசாமி பேசினேன். இதெல்லாம் எனக்கு வர்ற கோபம் உன் மேல, மத வெறியில நீ பேசுனது.
சார், விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு, சஸ்பென்ஸோடையே சாவுங்க. அதாவது பல பேர் சொன்னாங்க, முதல் மாநாட்டில் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் யாருமே வரல யாருமே வரலன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கூட்டணிக்கு வரப்போகிறாங்க, சஸ்பென்ஸோடைய சங்காரம் இருங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு சார்.
seeman நீ வேணா எனக்கு சப்பார்டினேட்டா வான்னு சொல்லிட்டாரு. திருமாவளவன் நீ வேணா என்ன சிஎம்ஆ ப்ரொஜெக்ட் பண்ணுன்னு சொல்லிட்டாப்புல. காங்கிரஸ் சாதாரண ஒரு ப்ரோக்ராம திமுக நடத்தினாலும் ராகுல் காந்தி அங்க வந்து இருக்கிறார். வேற யார் வரப்போறா? என்ன சஸ்பென்ஸ் ஒண்ணும் இல்லை. ஸ்கிரிப்ட் ஏற்கனவே எழுதுனது. மனுஷன் முக்கால்வாசி கூட்டம் கலைஞ்சு போயிட்டுங்கிறத புதிய தலைமுறை கூட்டம் கலைகிறது, கட்டுக்கட்டாய கூட்டம் கலைகிறது, கட்டுக்கடங்கா கூட்டம் கலைகிறதுன்னு 10 நிமிஷம் சொன்னாங்க. 24 24x7 முக்கால்வாசி கூட்டம் கலைஞ்சிட்டுன்னு சொன்னாங்க. எப்பா பேச்சை கேட்காம உன்னை பார்த்துட்டு போகக்கூடிய கூட்டம் ஓட்டு போடும்னு எந்த கூட்டணி கட்சியாவது நம்பி வருவானா? நான் சொல்றது எல்லாமே உண்மை.
நான் வந்து சிங்கம், என்னை விட பெரிய மிருகத்தை தான் வேட்டையாடுவேன், கெட்டு போனதை செத்து போனதை தொட்டு கூட பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு விஜய் சொல்லியிருக்காரு. சீமானை குறிப்பிட்டு சொல்றாருன்னு சொல்லிட்டு அவருடைய ரசிகர்கள்லாம் பேசுகிறாங்க.
ஏம்பா விஜய் ரசிகர்களே, பொழப்புக்காக 2024 மக்களவை தேர்தலில் மைக்கு சின்னம் போட்டு விளம்பரம் போட்டது யார்ப்பா? கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர எல்லாமே சீமானுக்கு லாபம். மனிதர்கள் இல்லாம மரம் வாழ முடியும், மரம் இல்லாம மனிதர்கள் வாழ முடியாதுங்கிற கருத்தின் அடிப்படையில் seeman அது போடுறாரு. மரங்களின் மாநாடுங்கிறது மரம் மனிதனுக்கு இன்றியமையாதுங்கிறத மனிதனுக்கு சொல்றதுக்காக நடத்தக்கூடிய மாநாடு. வணக்கம். உலக தமிழர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளுவம் வலைக்காட்சியில் தொடர்ந்து உரையாடி வருகிறேன். வள்ளுவம் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை பின்தொடருங்கள். வள்ளுவம் வலைக்காட்சி தமிழர்களின் பிரச்சனையை, பொதுமக்களின் பிரச்சனையை வித்தியாசமாக மாறுபட்ட கோணத்தில் அணுகி உங்களுக்கு வழங்கி வருகிறார்கள்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் Ravindran Dhuraisamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
சார், ஆனால் மாநாடு முடிஞ்சதுக்கு பிறகு கையோட வந்து காங்கிரஸோட கூட்டணி பேசிட்டாங்க, 70 சீட்டு பேரம் பேசப்பட்டதெல்லாம் சொல்கிறாங்களே சார்.
தம்பி காதில் பூசித்தனவன் நம்புவான் தம்பி. இதை விடுங்க தம்பி. இந்த மாதிரி உங்களுக்கு பொய்களை போடுறதான் தம்பி பொழப்பு.
Okay sir.
Congress ஸ்டாலின் தலைமையில் கூட்டணியாக 40 சீட்டும் தனியாக 10 சீட்டும் ஜெயித்துட்டு இருக்காப்புல.
Okay sir.
Selva Perunthagai ஒரு கணக்கு போட்டு விஜய்க்கு 3% ஓட்டு வருங்கிறாரு.
ம்.
அதே நான் ஏற்றுக்கல. தேர்தல் ஆணையம் சொன்னால் தான் அது ஓட்டு. செல்வ பெருந்தகை மாநில காங்கிரஸ் தலைவர், இவர் சிரஞ்சியோட ஒப்பிட்டு 3% ஓட்டு விஜய்க்கு வரும்னு சொல்கிறார்.
ம்.
அது கூட நிரூபித்தாதான் ஓட்டு. உங்களை பார்த்ததுமே கூட்டம் கலைஞ்சு போகுது.
ம்.
இப்போ உங்களுக்கே விழாத ஓட்டை நீங்கள் எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவீங்க?
ம்.
எந்த நிரூபித்த கட்சி உங்களை ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணி உங்கள்கிட்ட கூட்டணிக்கு வருவான்?
ஓகே.
இதெல்லாம் ஏட்டு சொரக்கா தம்பி, கறிக்கு உதவாது.
ம்.
பொய்யா புரட்டா இதெல்லாம் நீங்கள் பிரச்சாரம் தான் பண்ணிட்டு இருக்குமே தவிர நடைமுறையில் சாத்தியமே இல்லை.
ம்.
விஜயகாந்த் 8.3 நிரூபித்தார், ஜெயலலிதா 41 சீட்டு கொடுத்தாங்க.
ம். ஓகே.
பவன் கல்யாண் 7% நிரூபித்தார்.
ம்.
நாயுடு பவன் கல்யாணும் சேர்ந்து அவர் இன்னைக்கு டெப்டி சீஃப் மினிஸ்டராக இருக்கிறார்.
ம்.
ஸோ நீங்கள் நிரூபிக்கணும். நிரூபிக்காமல் என்ன மோசடி பண்ணாலும் இந்த இன்னைக்கு வசூல் வடன்னு எல்லாம் வந்து என்னெல்லாம ஓடிட்டு இருக்கு, அதுக்குள்ளே நான் போகலை, அரசியலுக்குள்ளே நிற்போம்.
ம்.
நிரூபித்தாதான் ஓட்டு. நிரூபிக்காமல் நீங்கள் என்ன டெக்காலிட்டி பண்ணாலும் உங்கள் கூட யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்க.
ஓகே. ஓகே.
0% இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்டயா காங்கிரஸ் வந்து 70 சீட்டு வாங்க போகுது.
ம்.
நீங்கள் 2024 ஒரு 20% ஓட்டு நிரூபிச்சிருப்பீங்கன்னா காங்கிரஸ் இப்போ வருவான். நீங்கள் தான் வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு விக்கிரவாண்டியிலே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு. இதை செல்வ பெருந்தகைக்கு தெரியாதா?
ம். ஓகே.
இது தாரகை கத்பட்டுக்கு தெரியாதா? இது பிரின்ஸுக்கு தெரியாதா? இது ராஜேஷுக்கு தெரியாதா? இது திருநாக்கரசண்ணனுக்கு தெரியாதா? நீங்கள் கற்பனையாக தினமலரில் பொய் செய்தி எழுதியிருக்கீங்க. அந்த பொய் செய்தி யார் எழுதுனா என்னங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும்.
ம்.
சரி, என்னத்துக்கு இது பத்திரிகை உலகத்தில் இருக்கிறது தான். யார் கொடுத்து யார் எழுதுனாங்கிறலாம் தெரியும். பொய் செய்தி ஆதாரமற்ற செய்தி. நீங்கள் ராகுல் காந்தி கூட மாநாட்டுக்கு வருவார்னு கூட கதையை விட்டுட்டு இருந்தீங்களே.
சொன்னாங்க சார். ஆமாம் சார்.
இதெல்லாம் ஏமாத்து தம்பி.
ம்.
இதெல்லாம் சரத்குமார் திருமங்கலத்தில் போய் நிற்கும்போது எம்ஜிஆருக்கு நாடியில் விட்டு எனக்கு நாடியில் விட்டு எம்ஜிஆருக்கு திண்டுக்கல் சரத்குமாருக்கு திருமங்கலம். நான் தான் சொன்னேன் சைனட் சாப்பிட்ற மாதிரி இஷ்யூ இல்லாமல் எவனும் ஓட்டு போட மாட்டான்னு. அண்ணன் ரஜினிகாந்துக்கே சொல்லிட்டானே, பாபா படத்து பெட்டியை தூக்கிட்டு போனது மக்களுக்கு இஷ்யூ இல்லை.
ம். Okay sir.
தலைவா தலைவாவை ஜெயலலிதா அடித்தது மக்களுக்கு இஷ்யூ இல்லை.
ம்.
ஜெயலலிதா பத்து விஜய் வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு நிரூபிச்சாதுன்னா இஷ்யூ இல்லாமல் விஜய் போய் மோடியை பார்த்ததுனால எவன் ஓட்டை போட்டான்?
Okay sir.
Jayalalithaa 6% போயின்று அவங்க 37 சீட்டு ஜெயித்தாங்க.
ம்.
இதெல்லாம் சோனியாவுக்கு தெரியாதா? ராகுலுக்கு தெரியாதா? ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட்டு, எம்எல்ஏ போஸ்ட்டு, அதை விட்டுக்கிட்டு அவங்க பலம் நிரூபிக்காத விஜய்கிட்ட ஏன் வர போகிறாங்க? 24ல் ஒரு 20% ஓட்டு எடுத்திருந்தாருன்னா வந்திருப்பாங்க.
Okay sir.
இப்போ செல்வ பெருந்தகை 3% கூட மதிக்க மாட்டாங்கிறாரு.
Okay sir.
அது கூட நிரூபிச்சாதான்.
Sir, முதல்வரை அங்கிள் என்றும் பிரதமரை மிஸ்டர் தாபேந்திரபாய் மோடி அவர்களே என்றும் விமர்சித்தது எப்படி சார் பார்க்குறீங்க?
அவர் மோடியை வந்து காத்து கிடந்து பார்த்தும் ஒன்றும் ஆகலை, விமர்சிச்சும் ஒன்றும் ஆக போகிறதில்ல.
ஓகே. ஓகே
திருப்திக்கு விமர்சிச்சாரு, சந்தோஷப்பட்டுட்டு போகிறார்.
சார், இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் போல பிரதமரை கட்டமைக்கிறது எப்படி சார் பார்க்குறீங்க? அவர் சொல்லியிருந்தார் இஸ்லாமியர்களுக்கு எதிரான விஷயங்கள்.
அது இங்கே தமிழ்நாட்டில் எல்லாரும் தானே கட்டமைக்கிறாங்க.
ம்.
நேற்று கூட இவர் ஸ்டாலின் கட்டமைச்சு அதில் வெற்றி பெற்றுட்டாரு.
ஓகே.
எடப்பாடி கட்டமைச்சு தோல்வி அடைஞ்சு சரண்டர் ஆயிட்டாரு. seeman கட்டமைக்கிறாரு.
ம்.
எடப்பாடி சரண்டர் இல்லை, எடப்பாடி தானே பிஜேபி சொல்கிறாங்க, அதனால் சரண்டருங்கிற வார்த்தை பொருந்தாது.
ஓகே. ம்.
பாஜக தான் அவர் 20% மதித்து ஏற்றிருக்காங்க.
ஓகே.
கம்யூனிஸ்ட் கட்டமைக்கிறாங்க, திருமா கட்டமைக்கிறாங்க, எல்லாருமே இது கட்டமைக்கிறது தானே.
ம்.
பிஜேபிக்கு ஆதரவாக பிஜேபி காரங்களை தவிர வேறு யாரும் இல்லையே.
ஓகே.
ஸோ தமிழ்நாட்டு இது வாடிக்கை, கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக வாடிக்கை. இதில் வெற்றி பெற்றுட்டு இருக்கிறது ஸ்டாலின். அதே மாதிரி தானே சிஏ எதிர்ப்பு போட்டார்.
ம்.
அப்போ காங்கிரஸ் இருக்கக்கூடிய திமுக அணிக்கு ஓட்டு போடுங்கன்னு தானே இவருக்கு பிரச்சாரம்.
ஓகே.
ஆனால் 39ல் ஒருத்தர் கூட இவர் 2014 பல்பு வாங்கினதும் ஜெயலலிதா வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு நிரூபித்தனால ஒருத்தர் கூட விஜய் சிஏ எதுக்காரு, விஜய் ஓட்டு எங்களுக்கு வரும்னு ஒருத்தர் கூட சொல்லலை. நான் சொல்கிறது எல்லாமே உண்மை, தரவுகளோட கூடியது.
ம்.
தரவு இல்லாமல் நான் பேச மாட்டேன். ஜோசப் விஜய் காரு.
சார், அதிமுக விமர்சிட்டார் சார். அந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டாரா விஜய்? அதிமுக கூட்டணி, அதிமுக என்டிஏவோட சேர்றதை க்ளோஸ் பண்ணிட்டாரா விஜய்?
பாஜக ப்ரூவ்டு பார்ட்டி 10.4% வாக்கெடுத்த கட்சி, பாஜகவோட 11.4% வாக்கெடுத்த கட்சி.
Okay sir.
பாஜகவோட கூட்டணி போனால் அது வந்து 18% கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டை பாதிச்சிடும், சிஎம் ஆக முடியாதுன்னு எடப்பாடி நினச்சார்.
ஓகே.
அந்த எடப்பாடி பாஜகவை நம்பி கூட்டணிக்கு வந்துட்டார்.
ஓகே.
ரெண்டாவது இடத்தை உறுதி பண்ணதுக்கு.
ம்.
பலம் நிரூபிக்காத விஜயை ரவீந்திர துரைசாமி சொன்ன மாதிரி தன் கையில் வராத ஓட்டை ஒருத்தன் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுங்கிறதுல தவெகவை அவர் பொருட்படுத்தலை, பாஜகவை தான் பொருட்படுத்தினார். நிரூபிக்கப்பட்ட பலத்தை தான் பொருட்படுத்தினார்.
ஓகே.
இத்தனைக்கும் அதுக்கு 18% எதிர்ப்பு ஓட்டு இருக்குன்னு அவரே பேசியிருக்கிறார்.
ம்.
இப்போ விஜய் அன்டெஸ்டட் not proved நான் சொன்னது நிரூபணமாகுது. அப்போ சீச்சி இந்த பழம் புளிக்கும், கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னு எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ் நீ கழிஞ்ச முறை சொன்னவர் இப்போ எடப்பாடி பாஜகவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இவரை ஓரங்கட்டினால இதை பேசுகிறார். இந்த இடம் தான் நான் ஜான் ஆரோக்கியசாமிக்கு சொல்கிறேன்.
ம்.
டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் seeman னு சொன்னீங்க. seeman உடனே நான் 8.3% நிரூபித்தவன், தம்பி நீ 0%, நீ வேணா என் பின்னாடி வா, ஒரு பிரச்சாரத்துக்கும் ஒரு அடையாளத்துக்கும் உனக்கு கொஞ்சம் சீட்டு தாரேன், 30 சீட்டு தாரேன்னாரு.
ம்.
30 தான் சொன்னார்.
ம். ம்.
ஆனால் பலம் நிரூபிக்காதவர் தானே, நீ என்ன வேணாலும் பேசு, பலம் நிரூபிக்காதவரை பலம் நிரூபிச்சவன் அப்படி தான் மதித்தான், நீ எனக்கு கீழே வான்னு தான் சொன்னான்.
Okay sir. ஆமாம்.
அப்போ நான் சொன்னேன் மோடி seeman சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணுவாருன்னு.
ம்.
அப்போ எவ்வளவு அயோக்கியத்தனமாக கேடுகட்டத்தனமாக மோடியை பற்றி ஜான் ஆரோக்கியசாமி பேசினேன். அதெல்லாம் எனக்கு வர்ற கோபம் உன் மேலே, மத வெறியில் நீ பேசுனது ஓகே, தப்பு அதெல்லாம்.
Okay sir.
ஆனால் இன்னைக்கு அதுக்கு பயந்து தானே எடப்பாடி பழனிசாமி பாஜகவை கூட்டணியில் சேர்ந்திருக்கிறாரு.
Okay sir.
அப்போ கூலிக்கு மாரடிப்பவன் ஜெயிப்பானா, உண்மையாக உணர்வு பூர்வமாக நிற்பவன் ஜெயிப்பானாங்கிறது ஜான் ஆரோக்கியசாமிக்கு தெரியணும்ல.
சார், விஜய் அவர்கள் சொல்லியிருந்தார், சஸ்பென்ஸோடையே சாவுங்க. அதாவது பல பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி முத மாநாட்டில் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலுமான யாருமே வரல, யாருமே வரலன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கூட்டணிக்கு வரப்போகிறாங்க, சஸ்பென்ஸோடைய சங்காரம் இருங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு சார்.
அதான் பொய் சொல்கிறாரு விஜய். யாரும் பலம் நிரூபிக்காத விஜயை கூட கூட்டணிக்கு வரமாட்டாங்க.
ஓகே.
அது அவராக ஒரு கற்பனையில் பண்ணுறாரு.
ம்.
ஏற்கனவே முத மாநாடு நடத்தியும் கடைவிரித்தேன் கொள்வார் இல்லைன்னு யாரும் வரல.
ஓகே.
seeman நீ வேணா எனக்கு சப்பார்டினேட் ஆவான்னு சொல்லிட்டாரு.
ம்.
திருமாவளவன் நீ வேணா என்ன சிஎம்ஆ ப்ரொஜெக்ட் பண்ணுன்னு சொல்லிட்டாப்புல.
ஓகே.
காங்கிரஸ் சாதாரண ஒரு ப்ரோக்ராமை திமுக நடத்தினாலும் ராகுல் காந்தி அங்கே வந்து இருக்கிறாரு.
ம்.
வேற யார் வரப்போறா? என்ன சஸ்பென்ஸ்ஃபுல்லாக ஒன்றும் இல்லை.
ஓகே.
அவர் சினிமாவிலே இது பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு நாதியத்து போய் இருக்கிறாரு, இன்னைக்கு ஆள் இல்லை, நாளைக்கு சஸ்பென்ஸுங்கிறதெல்லாம் சாப்பிட்டுட்டு அடிச்சுக்கிடுறேன் அது பண்ணிடுறேன்லாம் பொய்யா புரட்டா தன்னையே ஏமாத்திட்டு சொல்லக்கூடிய ஒரு சினிமா டயலாக் தானே தவிர இதில் எந்த உண்மையும் இல்லை.
ம்.
இப்போ நீங்கள் வந்து பிரேமலதா அம்மையார் ஸ்டாலினை போய் பார்க்குறாங்க, இது சஸ்பென்ஸ் இல்லை, நிஜம்.
ம்.
பன்னீர்செல்வம் ஸ்டாலினை போய் பார்க்குறாங்க, இது நிஜம்.
ஆமாம்.
1% பலம் கொண்ட உங்களை கூட யாரும் வரலன்னா நீங்கள் பலம் நிரூபிக்கல.
ம்.
Untested not proved, untested not proved இப்படி தான் பேச முடியுமே தவிர களத்துக்குள்ளே யாரும் வரமாட்டாங்க. இதுதான் உண்மை நிலைமை. மீண்டும் சொல்கிறேன், பலம் நிரூபிக்காத உங்களை நம்பி யாரும் வரமாட்டாங்க. நான் சகாதேவ் மாதிரி நான் சொன்னதை நம்பி 5 முனையாட்டு 24 நீங்கள் நின்று இருப்பீங்கன்னா, உங்கள் ஒரு ஓட்டு எடுத்துருப்பீங்கன்னா அதுக்கு தக்கன உங்கள்கிட்ட வரவும் செய்திருக்கலாம், நீங்களும் அதுக்கு தக்கன சீட்டும் வாங்கியிருக்கலாம். உங்களை பலம் நிரூபிக்காத உங்களை ஜானகி சிவாஜி மாதிரி போயிடும், சிவாஜி ஜானகி மாதிரி போயிடும்னு எடப்பாடியே உங்களை காரி மூமெண்ட்.
சார், பிரேமலதா அவர்கள் வந்து ஊரறியும் உண்மையை seeman உறக்க சொல்லிவிட்டார்னு சொல்லிட்டு விஜயகாந்த் இஷ்யூவில் வந்து பேசியிருக்காங்க சார். விஜய்க்கு அகெயின்ஸ்டாக எப்படி பார்க்குறீங்க சார் அதை?
கரெக்ட் தான். நீங்கள் விஜய் அண்டு சூர்யா ரெண்டு வரையுமே ஒரு மார்க்கெட்டு சிரமப்படும் போது தூக்கி விட்டது கேப்டன் விஜயகாந்த் தான். அதுக்கெல்லாம் ஒரு பெருந்தன்மை வேணும்.
ஓகே. ம்.
இன்னொரு நடிகன்லாம் அப்படி எவனையும் தூக்கி விட மாட்டான்.
ம்.
நீங்கள் அப்படி வேணால் கூட வந்து உள்ள உளுத்து போட்டு அவனை அமுக்க தான் பார்ப்பான், பயந்து எதாவது பண்ணுவான் தவிர தூக்கி விட மாட்டான்.
ம்.
அந்த அளவுக்கு செந்தூரப்பாண்டியில் செந்தூரப்பாண்டி தம்பிடானா, செந்தூரப்பாண்டி தம்பினான்னு விஜயகாந்துக்குள்ள அந்த குட்வில்ல தான் விஜய் இது பண்ணார்.
ம்.
அது கொஞ்சம் பெருந்தன்மையாக இன்னும் கொஞ்சம் தெளிவாக கூட விஜய் அதை சொல்லியிருக்கலாம். அதே மாதிரி பெரியண்ணா படமும் சூர்யா மார்க்கெட்டுக்காக நட்பு அந்த இதில் விஜயகாந்த் பண்ணார். பெரியண்ணா சுமாராக தான் போச்சு. செந்தூரப்பாண்டி கலெக்ஷனில் செம ஹிட்டு, பட்டி தொட்டியெல்லாம் சமத்தியாக ஓடின ஒரு படம், அதை குறிப்பிட்டிருக்கலாம்.
ஓகே. ஓகே. ம்.
அதில் seeman அந்த இடத்துக்குள்ளே உள்ளே வராரு.
ம்.
நீங்கள் கட்சி ஆரம்பித்து விஜயகாந்த் வரும்போது நீ அரசியல் ரீதியாக ஒன்றும் பண்ணலை, சும்மா நீ இதில் சம்பந்தம் இல்லாமல் இப்போ இதுக்குள்ளே வாரங்கிறத seeman சொன்னார்.
ம்.
பிரேமலதா அம்மையார் அது சரிதாங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க. அது உண்மைதான்.
ஓகே சார். ஆனாலும் வந்து விஜயகாந்த் வந்து அண்ணன், விஜய் வந்து தம்பி. அவங்க அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கிற உறவை வந்து seeman உள்ள இடையில பூந்து ஒரு விஷயத்தை சாதிக்க நினைக்கிறாரோ? அதாவது விஜயகாந்துக்கு இருக்கக்கூடிய வாக்குகள் விஜய்க்கு போகக்கூடாதுன்னு நினைக்கிறாரோ?
விஜயகாந்துக்கு இருக்கக்கூடிய வாக்குகள் வந்து விஜய்க்கு போகக்கூடாதுலாம் ஒன்றும் கிடையாது.
ஓகே.
பட் அந்த வாக்குக்காக விஜய் முயற்சி பண்ணும்போது இன்னொரு அரசியல்வாதியான seeman இவர் ரெட்டை வேடம் போடுறாரு, கபட வேடதாரிங்கிறத வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதுல தப்பு இல்லை.
ஓகே. ஓகே.
அரசியலில் புதுசாக வரக்கூடிய ஒருத்தரை ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ் பண்ணிகிட்டு இருக்கிறவர் அரசியல் வியாபாரி, சந்தர்ப்பவாதி, பச்சோந்தி, அந்த மாதிரி அதை எக்ஸ்போஸ் பண்ணுறதுல தப்புன்னு நான் கருதலை.
ஓகே. ம். Okay sir.
இன்னொன்று, விஜய் கூட்டணியில் சஞ்சாரம் பண்ணுன்னு சொல்கிறாங்கல்ல, அது ஸ்கிரிப்ட் ஏற்கனவே எழுதுனது.
ம் ம்
மனுஷன் முக்கால்வாசி கூட்டம் கலைஞ்சு போயிட்டுங்கிறத புதிய தலைமுறை கூட்டம் கலைகிறது, கட்டுக்கட்டாய கூட்டம் கலைகிறது, கட்டுக்கடங்கா கூட்டம் கலைகிறதுன்னு 10 நிமிஷம் சொன்னாங்க.
ம்
24 24x7 முக்கால்வாசி கூட்டம் கலைஞ்சிட்டுன்னு சொன்னாங்க.
ம்
எப்பா உன் பேச்சை கேட்காம உன்னை பார்த்துட்டு போகக்கூடிய கூட்டம் ஓட்டு போடும்னு எந்த கூட்டணி கட்சியாவது நம்பி வருவானா? அரசியல் நிரூபித்தவன் பழமந்துன்னு கொட்டையை போட்ட அரசியல் கட்சி தலைவன் மாறு அக்குமுலேட்டிங் பவர் அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ்னு ஆன சூழ்நிலையில் பலன் நிரூபிக்காத உன்னை பார்த்ததுமே கலைஞ்சு போகக்கூடிய கூட்டம், உங்கள் பேச்சை கேட்கறதுக்கே தயாராக இல்லாத கூட்டத்தை நம்பி கூட்டணிக்கு யாராவது வருவாங்களா? நல்ல கதைங்க, நிரூபிங்க, அதுக்கு தக்கன கூட்டணிக்கு போங்க வாங்க, அது வேற விஷயம். நிரூபிக்காம ஒரு வேடிக்கை பார்க்க வந்த கூட்டத்தை நம்பி இந்த ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு யார் கூட்டணிக்கு வருவா? வாய்ப்பே இல்லை.
Okay sir. Sir, இப்போ இந்த சிங்க விஷயத்துக்கு வரணும்னா, நான் வந்து சிங்கம் என்னை விட பெரிய மிருகத்தை தான் வேட்டையாடுவேன், கெட்டு போனதை செத்து போனதை தொட்டு கூட பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு விஜய் சொல்லியிருக்காரு. சீமானை குறிப்பிட்டு சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அவருடைய ரசிகர்கள்லாம் பேசுகிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
ஏம்பா விஜய் ரசிகர்களே, பொழப்புக்காக 2024 மக்களவை தேர்தலில் மைக்கு சின்னம் போட்டு விளம்பரம் போட்டது யாருப்பா? நீ டைலாக் பேசாத, உன் மனச்சாட்சியை தொட்டுப்பாரு தம்பி. நீ எனக்கு அண்ணன் தம்பியாக தான் இருப்ப விஜய் ரசிகன், உன் மனச்சாட்சியை தொட்டு போகிற தம்பி. எதுக்கு தம்பி அந்த கோட் படத்துக்கு மைக்கு படத்தை போட்டு விளம்பரம் பண்ணணும்? அந்த மைக்கு சீமானுக்கு சின்னம் தானே தம்பி. ஏன் தம்பி அந்த விளம்பரத்தை உங்கள் விஜய் போடணும்? உலகத் தமிழர்கள் மத்தியில் சீமானுக்கு இமேஜை தன் படத்துக்கு அறுவடை பண்ணதுக்கு தானே தம்பி அதை போட்டார். தம்பி இது பொழப்பு வாதம் இல்லாமல் என்ன தம்பி, வசூலுக்காக தானே தம்பி போட்டார். தம்பி நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் அறிவுள்ள தம்பி தான் தம்பி. சிங்கங்கிறாரு அவர். எதுக்கு மைக்கு போட்டு நீங்கள் பொழப்புக்காக மைக்கு படத்தை போட்டு விளம்பரம் பண்ணணும்? 6.5% வாக்கெடுத்த ஒரு கட்சி தலைவருக்கு சின்னம், அப்புறம் தான் 8.3 ஆச்சு. மைக்கு சின்னத்தை போட்டு நீங்கள் ஏன் விளம்பரம் போட்டு உங்கள் பஸ்ஸு படத்துக்கு விளம்பரம் தேடணும்? பொழப்பு தானே தம்பி. இதை வந்து இன்னும் ரொம்ப இதாக சொல்ல முடியும் தம்பி, ஆனால் சொல்ல வேண்டாம். அவர் பேசுனதுக்கும் அவர் செயல்பட்டதுக்கும் சம்மந்தமே இல்லை தம்பி. விஜய் ரசிகர்கள், பத்திரிகையாளர்கள், பருப்பு மாதிரி பேசக்கூடிய seeman மேலே வன்மத்தில் பேசக்கூடிய பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் புரியணும். பொழப்புக்காக தான் விஜய் மைக் சின்னத்தை போட்டாருங்கிறத இந்த பத்திரிகையாளர்கள் புரியணும். புரியுதா நான் சொல்கிறது? பொய்யா சொல்கிறேன்? நடந்ததை தானப்பா சொல்கிறேன். கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் படத்துக்கு எதுக்குப்பா மைக் படத்தை போட்டு விளம்பரம் கொடுக்கணும்? அன்னைக்கு களத்தில் இருந்த 4 கட்சிகளில் சீமானுக்கு சின்ன மைக்கு, அந்த மைக் படத்தை போட்டு ஏன் விளம்பரம் கொடுக்கணும்? எதுக்கு கொடுத்த? அந்த படத்துக்கு உலக தமிழர்கள் மத்தியில் ஒரு ஆதரவை தேடக்கு தான் கொடுத்த, பிழைப்புக்காக தான் கொடுத்த, வசூலுக்காக தான் கொடுத்த. உண்மைப்பா மறுத்துரு நீ.
மறுத்துரு நீ நாணயமா எப்படி மறுக்க முடியும்? பொழப்புக்காக அவ்வளோத்தையும் செய்துக்கிட்டு வெறும் பீலா விடுறதும் சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றுன்னு சினிமா டைலாக் மாதிரி பண்ணுறதும் விஜய் ரசிகர்களுக்கே தெரியும். விஜய் ரசிகர்களே விஜய்க்கு ஓட்டு போட போகிறதில்ல. விஜய் ரசிகர்களே பார்த்துட்டு தான் போனானே தவிர ஓட்டு போடணும்னு நினைக்கல. ஓட்டை நிரூபிக்கும் போது விஜய்க்கு நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், கடைசியாக ஒரு கேள்வி சார். seeman அவர்கள் ஆகஸ்ட் 30ஆம் தேதி மரங்களின் மாநாடுன்னு சொல்லிட்டு ஒரு மாநாடை திருவள்ளூர் பகுதியில் நடத்த இருக்கிறார் சார். அந்த மாநாடு ஒரு பெரிய விமர்சனமாக மாறி இருக்கு. அது என்ன மரங்களுக்கு seeman மாநாடு போடுறாருன்னு எப்படி பார்க்குறீங்க சார்?
கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர எல்லாமே seeman க்கு லாபம். மனிதர்கள் இல்லாமல் மரம் வாழ முடியும், மரம் இல்லாமல் மனிதர்கள் வாழ முடியாதுங்கிற கருத்தின் அடிப்படையில் seeman அது போடுறாரு. அவர் மக்களுக்காக சிந்திக்கிறாரு.
ம்
களத்துக்குள்ளே நின்று 8.3% வாக்கை எடுத்துட்டாரு. நிரந்தர தலைவராக நிற்கிறாரு. புட்டீசல் மாதிரி மின்னல் மாதிரி ஓடி மறையக்கூடியவர் இல்லை. கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருந்து அரசியல் வியாபாரம் பண்ணக்கூடிய வந்தவர் அல்ல.
ம்
மக்களுக்காக மக்கள் சேவை செய்ய வந்திருக்காரு. ஒத்த கொள்கையில் ஒரே கொள்கையில் உறுதியாக தனிச்சைங்கிறதில் நிற்கிறாரு. கடைவிரித்தேன் கொள்வார்களேன்னு சொல்லி பரிதவிக்கக்கூடிய நிலைமையில் அவர் இல்லை. பலம் நிரூபிக்காமலே பீலா விட்டுக்கிட்டு அலையல்ல. அவர் வந்து தெளிவான பாதையில் செல்கிறாரு. மரங்களின் மாநாடுங்கிறது மரம் மனிதனுக்கு இன்றியமையாதுங்கிறத மனிதனுக்கு சொல்கிறதுக்காக நடத்தக்கூடிய மாநாடு. பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம் சார். நன்றி சார்.
நன்றி.